தேசிய மாநாட்டிற்கு தயாராகுங்கள், கட்சி உறுப்பினர்களுக்கு டக்ளஸ் தேவானந்தா அறைகூவல். இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளில் தரமற்ற நிலக்கரி, நலிந்த ஜெயதிச தெரிவிப்பு. ஸ்ரீதரனின் பாராளுமன்ற குழுத்தலைவர் பதவி பறிப்பு, சுமந்திரன் வெளியிட்ட தகவல். கிவிலோயா அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் தமிழ் கட்சிகள் முன்வைத்து வரும் குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு ஜனவரி முதல் நடைமுறையில், பிரதியமைச்சர் தெரிவிப்பு. ஷிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமான நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான வீடு சிஐடியில் முறைப்பாடு. போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரம், அமைச்சர் மக்களிடம் விடுத்துள்ள கோரிக்கை. கத்தோலிக்க பாதிரியாரை தாக்கிய சம்பவம், கைதான போலீசார் விளக்கமறியலில். முன்பள்ளி கல்வி முறையில் அரசு எடுக்கும் வரலாற்று சிறப்பான நடவடிக்கை. அரசாங்கம் ஆட்சியை தக்கவைக்க கலாச்சாரம் மற்றும் சட்டத்தை மீறுகிறது, நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. வடக்கில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவிகள் முன்வந்துள்ள புலம்பெயர் தமிழ் குடும்பத்தினர். அரசியல் தலைவர்கள் தூக்கி போடும் எலும்பு துண்டுகளுக்கு பதவிகள் பெரிதாக இருக்கலாம், அந்த பதவி எனக்கு பெரிதல்ல, அனுசா சந்திரசேகரன். ஹட்டனில் தங்க நெக்லஸ் கொள்ளை, மனைவியின் வீட்டில் மறைந்திருந்த குடும்பஸ்தர் கைது. தேசிய மாநாட்டினை நடாத்தி கட்சி எழுச்சி கொள்ள வைப்பதற்கு தயாராகுமாறு கட்சி உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா எம்மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பான உண்மைகளை எதிர்காலம் நாம் நேசிக்கின்ற மக்களுக்கு வெளிப்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் தன்னுடைய கைது மற்றும் சமகால அரசியல் தொடர்பாக கட்சி செயற்பாட்டாளர்களுக்கு தெளிவுபடுத்தும் போது இதனை தெரிவித்தார். மேலும் மாற்றம் பற்றிய எதிர்பார்ப்புடன் வாக்களித்த மக்களுக்கு இதுவரையில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத நிலையிலேயே தொடர்கின்ற போதிலும் பல்வேறு சவால்கள் மிகுந்த சூழலில் ஆட்சி பொறுப்பு ஏற்றுள்ள அரசாங்கத்திற்கு இன்னும் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்பதே நியாயமான நிலைப்பாடாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு அரசும் தமிழ் பேசும் மக்களுக்கு எதையும் தாம்பாள தட்டில் ஏந்தி வந்து தாமாக தரப்போவதில்லை. தமது நல்லெண்ண சமிஞ்சையாலும் சிநேகபூர்வ உரையாடலாலும் தேசிய நல்லிணக்க வழிநின்றே நாமே அதை பெற வேண்டும். கடந்த கால அரசுகளும் நாம் கேட்டதற்கிணங்கவே பலவற்றிற்கும் தீர்வு தந்தார்கள். கடந்த காலங்களில் போதிய அரசியல் பலம் எமக்கு இருந்திருந்தால் முழுமையாக இதையும் பெற்றிருக்கலாம். கடந்த கால அரசுகளோடு நாம் ஆட்சிகளில் பங்கெடுத்திருந்தாலும் அவர்களோடும் எமக்கு முரண்பாடுகள் இருந்தன. ஆனாலும் பேசி தீர்ப்பதற்கு ஒரு தளம் இருந்தது. நாம் ஆட்சிகளில் பங்கெடுத்தமையே அந்த தளம். கடந்த கால அரசுகளைப் போல இந்த ஆட்சியோடும் எமக்கு முரண்பாடுகள் உள்ளன. ஆனாலும் எதிர்ப்பு அரசியல் நடத்துவோரை போல் நாமும் அரசை கடும் போக்கில் விமர்சிக்க முடியாது. இந்த அரசாங்கமும் தமிழ் பேசும் மக்களுக்கு எதையும் தரவில்லை என்றால் அதற்கு இந்த அரசு காரணம் என்று கூறிவிட முடியாது. கடந்த கால அரசுகளோடு நாம் எவ்வாறு கேட்டு பெற்றோமோ அதுபோலவே இந்த அரசுடன் பேசியே பெற வேண்டும். ஆளும் கட்சி சார்ந்த தமிழ் எம்பிக்கள் அரசுக்குள் கரைந்தே போயுள்ளனர். அவர்களுக்கு அந்த ஆற்றல், அனுபவம், அக்கறை கிடையாது. அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்குள்ளேயே ஆளும் கட்சி தமிழ் எம்பிக்கள் தவிர்க்க முடியாமல் நிற்பார்கள். ஆகவே நாமே அரசுடன் பேச வேண்டும். அதற்கு எமக்கு பிரதிநிதித்துவம் இல்லை.
அரசோடு பேசவல்ல அதிகாரம் இல்லை. எதிர்காலத்திலும் எமது மக்கள் தந்த ஆணையை வழங்கும் பட்சத்தில் இந்த அரசுடன் நாம் எதையும் பேசி தீர்க்கும் தளம் உருவாகும். மேலும் கட்சியின் தேசிய மாநாட்டினை நடாத்தி கட்சி கட்டமைப்புகளை சீராக்குவதுடன் எங்களுடைய பலவீனங்களை அடையாளப்படுத்தி சீர் செய்வதன் மூலம் கட்சியை எழுச்சி கொள்ள வைக்க முடியும். அதற்காக அனைத்து உறுப்பினர்களும் ஆத்மார்த்தமாக உழைக்க வேண்டும் என்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவின் ஆலோசனையை பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் ஏற்க மறுத்தமையால் அவரை பாராளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்க கட்சி தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இன்று மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவர் இதனை குறிப்பிட்டார். பாராளுமன்ற குழு தலைவர் பதவியானது தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவினாலேயே வழங்கப்பட்டது. தேர்தல் முடிவடைந்த பின்னர் வவுனியாவில் நடைபெற்ற அரசியல் குழு கூட்டத்தில் அப்போதைய தலைவர் மாவை சேனாதிராஜாவும் கலந்து கொண்டிருந்தார். அந்த கூட்டத்திலேயே தேசிய பட்டியல் ஆசனத்தை வைத்தியர் சத்தியலிங்கத்திற்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டது. அதேபோன்று பாராளுமன்ற கொறடா பதவியை வைத்தியர் சத்தியலிங்கத்திற்கும் பாராளுமன்ற நடவடிக்கை குழுவின் பிரதிநிதியாக சாணக்கியனையும் நியமிக்க தீர்மானித்தோம். பாராளுமன்ற குழுவின் தலைவராக எஸ் ஸ்ரீதரனை நியமித்தோம். ஒரு குழு நியமித்த பதவியை மாற்றுவதற்கான அதிகாரம் அக்குழுவிற்கே உண்டு. அரசியல் குழு அவர் மீது நம்பிக்கை வைத்து ஏகமனதாக இப்பதவியை வழங்கியது. ஆனால் அவர் அரசியலமைப்பு சபை உறுப்பினர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என அரசியல் குழு இரண்டு தடவைகள் ஆலோசனை வழங்கியிருந்தது. நேற்று திருகோணமலையில் நடைபெற்ற கூட்டத்தில் சுமார் நான்கு மணித்தியாலங்கள் இதுகுறித்து வலியுறுத்தியும் அவர் செவி மடுக்கவில்லை. கட்சியின் எந்த உயர் சபை அவருக்கு பதவியை வழங்கியதோ அந்த சபையின் ஆலோசனை அவர் நிராகரித்ததால் அப்பதவியை அவரிடமிருந்து மீளப்பெற தீர்மானித்துள்ளோம் என்றார். எவ்வாறாயினும் இதுகுறித்து இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்திடம் வினவிய போது அவ்வாறு ஸ்ரீதரனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான எந்த ஒரு இறுதி தீர்மானமும் இதுவரை எடுக்கப்படவில்லை என தெரிவித்தார். கிவிலோயா அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் தமிழரசு கட்சிகள் முன்வைத்து வரும் குற்றச்சாட்டுகளை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மறுத்துள்ளார். குறித்த திட்டம் இன அல்லது மத அடிப்படையிலான நோக்கங்களுடன் முன்னெடுக்கப்படுவதாக கூறப்படுவது முற்றிலும் தவறானதும் அரசியல் உள்நோக்கத்துடன் பரப்பப்படும் தவறான தகவல்களும் என அவர் தெரிவித்துள்ளார். கிவிலோயா திட்டம் குறிப்பிட்டோர் இனத்திற்கோ அல்லது சமூகத்திற்கோ எதிரானதாக அல்லாது தேசிய அபிவிருத்தி, விவசாய வளர்ச்சி மற்றும் நீர்வள முகாமைத்துவத்தை இலக்காக கொண்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு அரசாங்க திட்டம் என அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆட்சியின் கீழ் இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் எந்தவித இடமும் இல்லை. அனைத்து மக்களையும் சமமாக கருதும் கொள்கையுடனே அரசாங்கம் செயற்படுகிறது என அவர் தெளிவுபடுத்தினார். தமிழ் கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளின்படி கிவிலோயா திட்டம் பாரம்பரிய தமிழ் பகுதிகளில் நில அபகரிப்பையும் மக்கள் தொகை மாற்றத்தையும் நோக்கமாக கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் உள்ளூர் மக்களின் சம்மதமின்றி திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் சமூக தாக்க மதிப்பீடுகள் போதிய அளவில் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சந்திரசேகர், தமிழ் மக்களின் நில உரிமைகளும் சமூக உரிமைகளும் முழுமையாக பாதுகாக்கப்படும் என்றும் எந்த ஒரு சமூகமும் அநீதிக்குள்ளாக்கப்பட அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் உறுதியளித்தார்.
சட்டத்திற்கு முரணான நில கையகப்படுத்தல்கள் எதுவும் இடம்பெறாது என்றும் திட்டம் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் உரிய சட்ட நடைமுறைகளின் கீழேயே மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் கிவிலோயா திட்டத்தின் மூலம் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விவசாய உற்பத்தி அதிகரிக்கப்படுவதோடு ஆயிரக்கணக்கான விவசாய குடும்பங்களுக்கு நிலையான நீர்ப்பாசன வசதி கிடைக்கும் என அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த திட்டத்தை இன அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்காமல் நாட்டின் நீண்டகால அபிவிருத்தி தேவையாக கருதி அணுக வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் வடக்கில் அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. தமிழ் மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டன. அந்த காலகட்டங்களிலெல்லாம் அரசாங்கத்துடன் ஒட்டுண்ணியாக இருந்த தமிழ் கட்சிகள் இன்று தமிழ் மக்களுக்கு நன்மை கிடைக்கும் பொழுது பொங்கி எழுகின்றன. தமது அரசியல் இருப்புக்கு இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியால் தான் ஆபத்து என்பதால் தான் அவர்கள் மக்கள் நலன் திட்டங்களில் கூட அரசியல் சாயம் பூசி ஒரு இழிவான அரசியலை முன்னெடுத்து வருகின்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது கூட அந்த காணி அளவீட்டில் அரசியல் சாயம் பூசி பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள். தன்னுடைய அரசியல் வாக்கு வேட்டைக்காக ஒரு உரிய வகையில் இடம்பெற இருந்த காணி அளவீட்டை குழப்பினார்கள். அதில் மற்றொரு அங்கமாகவே இந்த திட்டத்திற்கும் போர்க்கொடி தொடுக்கின்றார்கள். தமக்கான அரசியல் பாதை எது என்பது தமிழ் மக்கள் இன்று நன்கு அறிந்து வைத்துள்ளனர். அதனால்தான் வரலாறு காணாத வகையில் வடகிழக்கில் கூட எங்களுக்கு ஆதரவு கிடைத்திருக்கின்றது. இதை குழப்புவதற்குத்தான் காழ்ப்புணர்ச்சி அரசியலாக இப்படியான விஷமத்தனமான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. நாங்கள் மக்களுக்கு விரோதமான எந்த திட்டங்களையும் முன்னெடுக்க மாட்டோம் என்றார். சமூகத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ள நிலக்கரி தொகுதி தொடர்பில் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளில் தேவையான கிலோகலரி அளவில் குறைபாடு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார். களுத்துறையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவர் இதனை கூறியதோடு அதற்கமைய சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடமிருந்து அபராதம் அறவிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கொள்முதல் நடவடிக்கையில் எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. முதலாவது அறுபதாயிரம் மெட்ரிக் டன் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட பின்னர் நிலக்கரி நிறுவனத்தினால் இந்தியாவுக்கு அனுப்பி மேற்கொள்ளப்பட்ட மாதிரி பரிசோதனைகளில் அதில் தேவையான கிலோ கலரி அளவில் குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டது. அதனால் அபராதம் அறவிடப்படுகிறது. இருமடங்கு அபராதம் விதிக்கப்படும். இலங்கையில் தரையிறக்கப்பட்ட பின்னர் மேற்கொள்ளப்படும் மாதிரி பரிசோதனையில் தரம் இல்லாவிட்டால் கட்டாயமாக சம்பந்தப்பட்ட பகுதிக்கு அபராதம் செலுத்த வேண்டி ஏற்படும் என்று கூறினார். நுரைச்சோலை லக்விஜய மின் நிலையத்திற்காக தரமற்ற நிலக்கரி இறக்குமதி செய்வதன் மூலம் ஆயிரம் கோடி ரூபாவுக்கு அண்மித்த நட்டம் ஏற்பட்டுள்ளதாக srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக் அண்மையில் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கத்தோலிக்க பாதிரியார் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட கம்பகா பிராந்திய குற்றத்தடுப்பு விசாரணை பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் அதிரடி படையைச் சேர்ந்த ஆறு அதிகாரிகளும் நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இன்று கம்பகா நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தமது அரசாங்கத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாட்டின் கலாச்சாரம், மதம் மற்றும் சட்டங்களுக்கு முரணாக வேணும் செயற்பட தற்போதைய ஆட்சியாளர்கள் தயாராக உள்ளமை லால்காந்தவின் உரையின் மூலம் தெளிவாகின்றது என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். கொழும்பு நெலுமாவத்தில் உள்ள கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், கோட் அணிந்திருப்பவர்களை தாக்குவேன் என கூறியது சட்டத்தை தாக்குவதாகும். காவி அங்கி அணிபவர்களை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் பொருள் அரசாங்கத்தில் உள்ளவர்கள் தங்கள் உயிர் வாழ்விற்காக உள்ளூர் கலாச்சாரத்தையும் மதங்களையும் அழிக்க தயாராக ஜனாதிபதியின் மனம் சிறிதளவு காயப்பட்டாலும் போலீஸ் மாதிபரும் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் ஏனைய அனைத்து வேலைகளையும் நிறுத்திவிட்டு ஜனாதிபதியின் மனதை ஆற்றுப்படுத்துவதிலேயே குறியாக உள்ளனர். பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த விதம் குறித்து குறிப்பிட்ட நாமல், அந்திரையின் கதைகளை கேட்டு சிரித்து கைத்தட்டியதை போல இன்று பொய்களை நம்பி ஏமாந்துள்ளனர். இறுதியில் அந்திரை ராஜாவானதைப் போல இன்று ஜனாதிபதி அதிகாரத்திற்கு வந்து தனது குரோதத்தையும் பொறாமையையும் வெளிப்படுத்துகின்றார். இந்த அரசாங்கத்திடம் நிலையான ஒரு கொள்கை இல்லை. நூற்று ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் நூற்று ஐம்பத்தி ஒன்பது விதமான கொள்கைகளையே கொண்டுள்ளனர். சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் யு எஸ் ஏ ஐ டி போன்றவற்றின் நிகழ்ச்சி நிரல்களை ஒரு குழு முன்னெடுக்கும் அதேவேளை கட்சியின் ஆரம்பகால கொள்கைகளை நம்பியிருந்த அடிமட்ட தொண்டர்கள் இன்று நிர்கதிக்குள்ளாகியுள்ளனர். லெனின் அல்லது புரூஸ்லியின் பாதையை பின்பற்றினாலும் இறுதியில் மக்கள் முன்னிலையில் பதில் சொல்லியாக வேண்டும் என்பதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவின் பேரில் வாங்கப்பட்டதாக கூறப்படும் கொழும்பு ஐந்து டொரிங்டன் வீதியில் அமைந்துள்ள சுமார் நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான வீடொன்று தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சிவில் சமூக ஆர்வலர் ஒருவர் தாக்கல் செய்த இந்த முறைப்பாடு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஏற்கனவே விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. முறைப்பாடு தொடர்பான உண்மைகளை சரிபார்க்க முறைப்பாட்டாளர்களிடமிருந்து மேலும் வாக்குமூலங்களை ஆணைக்குழு பதிவு செய்துள்ளது. விசாரணைகளின் அடுத்த கட்டமாக சிரந்தி ராஜபக்சவிடமிருந்தும் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் ஜனாதிபதியாக பதவியேற்கும் வரை இந்த வீட்டில் தனது குடும்பத்தினருடன் வசித்து வந்துள்ளதாக முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு குறித்த வீடு சிரந்தி ராஜபக்சவின் பேரில் வாங்கப்பட்டதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டை வாங்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட நிதி தொடர்பில் கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதால் இந்த விவகாரம் தொடர்பில் முறையான விசாரணை நடத்துமாறு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் பயன்படுத்தும் வாகன ஓட்டுநர்களை சீரற்ற முறையில் பரிசோதிக்க போலீசாருக்கு இப்போது சட்டப்பூர்வ அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான தேசிய திட்டத்தின் வெற்றிக்கு பேருந்து உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் பயணிகள் உள்ளிட்ட மக்கள் பங்களிக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், பொது போக்குவரத்தின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும். மது மற்றும் போதைப்பொருள் பாவனையால் போக்குவரத்து துறை பெரும் நெருக்கடி எதிர்கொள்கிறது. போக்குவரத்தின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு போதைப்பொருள் பயன்பாட்டை ஒழிப்பது அவசியம். போதைப்பொருள் பயன்படுத்தும் வாகன ஓட்டுநர்களை சீரற்ற முறையில் பரிசோதிக்க போலீசாருக்கு இப்போது சட்டப்பூர்வ அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்களின் அசாதாரண நடத்தையை கவனிக்க கொழும்பில் உள்ள வெஸ்டியன் மாவட்டத்திலிருந்து சோதனைகள் தொடங்கப்பட்டன. அன்று பரிசோதிக்கப்பட்ட ஐம்பத்தி ஒன்பது பேரில் பத்து பேர் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக உறுதிப்படுத்தப்பட்டது. ஒரு சிக்கலான சூழ்நிலை. இந்த தொகை ஆறில் ஒரு பங்கு. இது ஒரு மிகவும் கடுமையான சூழ்நிலை. நூற்றுக்கணக்கான பயணிகளின் உயிருக்கு பொறுப்பு என்பது ஒரு கடுமையான பாதுகாப்பற்ற சூழ்நிலை. பொது பாதுகாப்பு அமைச்சகமும் இதற்கு தீவிரமாக பங்களித்து வருகிறது. இதற்காக சட்டம் குறித்த விழிப்புணர்வுடன் அனைவரும் செயல்பட வேண்டும். குறிப்பாக பேருந்து உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் பயணிகள் உள்ளிட்ட மக்கள் இந்த தேசிய திட்டத்தின் வெற்றிக்கு பங்களிக்க வேண்டும் என கோரியுள்ளார். இலங்கையில் உள்ள முன்பள்ளி கல்வி முறைமையை சீர்படுத்தி அதனை ஒரே தரத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு தற்போதைய அரசாங்கம் வரலாற்று சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதில் விசேட அக்கறை செலுத்தி வருகின்றார். இத்திட்டம் முழுமையடையும் போது முன்பள்ளி தொடர்பான பல குறைபாடுகள் தீர்க்கப்படும் எனவும் தெரிவித்தார். காரைநகர புதுவீதியில் அமைந்துள்ள அம்பாள் முன்பள்ளியின் புதிய கட்டட திறப்பு விழா இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு புதிய கட்டடத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பிள்ளைகளின் ஆளுமை விருத்தியில் முன்பள்ளி கல்வியே முக்கிய பங்காற்றுகின்றது. அதுவே சிறந்ததொரு எதிர்கால சமூகத்திற்கான அத்திவாரமாகும். பெற்றோர்கள் பாடங்களை கற்பிக்கும் இடங்களை விட நல்ல பழக்க வழக்கங்களை போதிக்கும் இடங்களிலேயே தங்கள் பிள்ளைகளை சேர்க்க வேண்டும். சிறு பாராயத்தில் அவர்கள் பழகும் நட்பண்புகளை அவர்களை சமூகத்தில் சிறந்தவர்களாக வழிநடத்தும். இலங்கையில் முன்பள்ளிகள் பல்வேறு கற்பித்தல் முறைமைகளை கொண்டுள்ளன. இதனை சீர்படுத்தி ஒருங்கமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தை கொண்டுவர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வடக்கு மாகாண சபையால் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு போதாது என்பதை நான் அறிவேன். தற்போதைய நிலையில் அதனை உடனடியாக அதிகரிக்க முடியாவிட்டாலும் எதிர்காலத்தில் அரசாங்கம் இதனை ஒரு நிரந்தர கட்டமைப்புக்குள் கொண்டு வரும் போது இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு கட்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இம்முன்பள்ளி இன்று மக்களின் பங்கேற்புடன் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. மக்கள் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்திகள் எப்போதும் நிலைத்து நிற்கும். காரைநகர் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க பிரதேசத்தில் நவீன வசதிகளுடன் கூடிய இக்கட்டடம் அமைந்தமை மாணவர்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதமாகும். முன்பள்ளியின் எஞ்சியுள்ள தேவைகளை மாகாண சபையின் நிதி ஒதுக்கீட்டினூடாக நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். நூற்றேழு பேரின் நூற்று நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பங்களிப்பில் இந்த முன்பள்ளி கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்கி ஜனாதிபதியின் தலையீட்டுடன் அவர்களது சம்பளத்தை உயர்த்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததற்கு அமைய ஜனவரி மாதம் முதல் அந்த தொகை தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் என பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். இதற்காக வரவு செலவு திட்டத்தில் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இன்று கொடக்கவில பகுதியில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருந்தது தங்களுடைய நாட்சம்பளத்தை அதிகரிக்க கோரி. எனவே கடந்த காலங்களில் தோட்ட தொழிலாளர்கள் சம்பளத்தை உயர்த்தி கோரி பாரிய போராட்டங்கள், அதே போல வேலைநிறுத்த போராட்டங்களை செய்துதான் அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்துதான் சம்பள உயர்வை பெற்றுக் கொண்டார்கள். அதுவும் அவர்கள் கேட்டதை விட குறைவான சம்பளம் தான் கடந்த காலத்திலே தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைத்தது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசேஷமாக இந்த தோட்ட தொழிலாளர்கள் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையிலே மிக தெளிவாக சொல்லியிருந்தால் தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கூட்டப்படும் என்று. அதன் அடிப்படையிலே இந்த சம்பளமானது அரசாங்கனுடைய நிதி நிதி அதாவது நிதியில் ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். அதே போல கம்பெனிகளும் இருநூறு ரூபாய் நாளொன்றுக்கு இருநூறு ரூபாய் என்ற வகையிலே அவர்கள் சம்பளத்தை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்து அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. எனவே எதிர்வரும் ஜனவரி மாதத்திற்கான சம்பளம், அதாவது ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கான சம்பளம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அவர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே பிப்ரவரி பத்தாம் தேதி அதிகரிக்கப்பட்ட இந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே நினைக்கிறேன் மலையகத்தில் இதுவரைக்கும் தோட்ட தொழிலாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட அதிகூடிய தொகையாக இந்த சம்பள உயர்வு எங்களுடைய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த டித்வாய் புயலில் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுடைய பாரிய பிரச்சனைகள் காணப்படுகிறது. அந்த பிரச்சனைகளை நாங்கள் நிவர்த்தி செய்வதற்கு தற்பொழுது விசேட வேலை திட்டத்தை நாங்கள் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். எனவே மிக விரைவிலே இந்த மக்களுக்கான வீட்டு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல உங்களுக்கு தெரியும், கடந்த ஆண்டு நாங்கள் கபரகலையில் ஆரம்பிக்கப்பட்ட வீட்டு திட்டம் இன்னும் ஓரிரு மாதங்களிலே அந்த மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் விமர்சனங்களை எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஹட்டன் நகரில் உள்ள ஒரு நகைக்கடையிலிருந்து இரண்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நெக்லஸை திருடிச் சென்ற சந்தேக நபர் ஹட்டன் போலீஸ் தலைமையக குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹட்டன் நீதவான் எஸ் ராமமூர்த்தி முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. பொகவந்தலாவ போலீஸ் நிலைய பிரிவிற்குட்பட்ட கிவ் தோட்டத்தின் மேற்பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான செல்வராஜ் வீரையார் ராதாகிருஷ்ணன் என்பவரை கைது செய்யப்பட்ட நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ தினத்தில் தங்க நெக்லஸை வாங்குவதாக கூறிய சந்தேக நபர் அதன் மதிப்பை செலுத்த தனது மனைவி வங்கிக்கு சென்றுள்ளதாக நகைக்கடை ஊழியர்களிடம் தெரிவித்துள்ளார். அவர் திரும்பி வரும் வரை நெக்லஸிற்கான பில்லை கொடுக்குமாறு கேட்டுக்கொண்ட நிலையில் நெக்லஸை ஆய்வு செய்வதாக கூறி திடீரென அதனை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஹட்டன் தலைமைய போலீஸ் அதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் பொகவந்தலாவ கிவ் தோட்டத்தில் உள்ள அவரது மனைவியின் வீட்டில் மறைந்திருந்தது உறுதி செய்யப்பட்டது.
அதன் பேரில் ஹட்டன் போலீஸ் தலைமையக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் தலைமையக தலைமை போலீஸ் அதிகாரி தலைமையில் சோதனை நடத்தி அவரை கைது செய்தனர். மேலும் சந்தேக நபர் தங்க நெக்லஸுடன் ஹட்டன் முதல் வட்டவளை வரை ரயில் பாதையோரமாக நடந்து சென்று பின்னர் நாவலப்பட்டியில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் அந்த நகையை ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாவுக்கு அடகு வைத்து பணம் பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பெறப்பட்ட பணத்தில் ஒரு பகுதியை கொழும்பில் கல்வி பயிலும் தனது மகனுக்கு மீதமுள்ள தொகையில் ஒரு பகுதியை கடனாளர்களுக்கு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்படும் போது சந்தேக நபரிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே மீட்கப்பட்டதாக ஹட்டன் போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் ஆயிரம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவி திட்டம் ஒன்றை சிங்கப்பூரைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழ் குடும்பத்தினர் வழங்க முன்வந்துள்ளனர் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யாழ் வணிகர் கழக முன்னாள் தலைவருமான ஜெயசகரம் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களை உள்ளடக்கிய வாழ்வாதார சவால்களை எதிர்கொண்டுள்ள சுமார் ஆயிரம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் முதல் கட்ட நிகழ்வு எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமையன்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் அரசு அதிபர் முரளிதரன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் நூற்று எண்பத்தோரு பெண் தலைமைத்துவ குடும்பங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுக்கு ஏற்ற வாழ்வாதார பொறிமுறைகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட உள்ளன. கடந்த கால போர் சூழ்நிலை காரணமாகவும் அண்மையில் ஏற்பட்ட புயல் அனர்த்தம் காரணமாகவும் பாதிக்கப்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு இந்த உதவி திட்டம் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் அவர்களின் குழந்தைகளின் கல்வி, ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை தரம் மேம்பட உதவும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். இந்த திட்டத்திற்கான நிதி பங்களிப்பை சிங்கப்பூரைச் சேர்ந்த துறை தம்பதிகள் மற்றும் சரசேஜா ராமன் உள்ளிட்டோர் வழங்க முன்வந்துள்ளனர். இலங்கையில் அதிக வறுமை கோட்டிற்குட்பட்ட மாவட்டங்களில் முதலிடத்தில் கிளிநொச்சி, இரண்டாவது இடத்தில் முல்லைத்தீவு, ஐந்தாவது இடத்தில் மன்னார் மற்றும் பதினொன்றாவது இடத்தில் வவுனியா ஆகிய மாவட்டங்கள் உள்ளதாக அறிகின்றோம். அந்த வகையில் உதவி திட்டம் முதலில் கிளிநொச்சி, இரண்டாவது முல்லைத்தீவு, அதன் பின்னர் மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம் என்ற ஒழுங்கில் வழங்கப்பட உள்ளது என்றார். நாட்டில் தற்போது கொண்டுவரப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் என்பது வரவேற்கக்கூடிய விடயம். கல்வி சீர்திருத்தம் என்பது ஒவ்வொரு நாட்டிற்கும் தேவையான விடயமாகும். ஆனால் புதிய கல்வி சீர்திருத்தத்தை உள்வாங்கும் அளவில் எங்களுடைய பாடசாலைகளில் அதற்கான தரம் காணப்படுகிறதா என புரட்சிகர மக்கள் சக்தியின் செயலாளர் நாயகம் அனுஷா சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன் போது அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையகத்தில் இயங்குகின்ற சில பாடசாலைகளில் கணனி வசதிகள் கூட காணப்படுவது குறைவாகவே காணப்படுகிறது. போக்குவரத்து வசதிகள் இல்லாத பாடசாலைகளும் காணப்படுகிறது. இங்குள்ள பாடசாலைகளில் விஞ்ஞானத்துறை குறைவாகவே காணப்படுகிறது. இதுபோன்ற விடயங்களில் பின்தங்கியிருக்கின்றது. இதேவேளை இவற்றை அனைத்தும் தரம் உயர்த்தப்பட வேண்டும். ஆறு லட்சத்திற்கு மேல் நுவரெலியா மாவட்டத்தில் மக்கள் வாழுகின்ற இந்த மாவட்டத்தில் ஒரு பல்கலைக்கழகம் கூட கிடையாது. இந்த அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்த பின் புதியதொரு கல்வி சீர்திருத்தம் கொண்டு வருவது வரவேற்கக்கூடியதாக இருக்கும். எமது கட்சி இதுவரை காலம் நுவரெலியா மாவட்டத்தில் மாத்திரம் இயங்கி வந்தது. இனிவரும் காலங்களில் நாடளாவிய ரீதியில் இயங்கும் தலவாக்கலை மண்ணில் இரண்டாவது தடவையாக இந்த புரட்சிகர மக்கள் சக்தி உருவாகி இருக்கிறது. முதலாவதாக உருவாக்கப்பட்ட கட்சி எனது தந்தை உருவாக்கிய மலையக மக்கள் முன்னணியாகும். எனது தந்தை இருந்த காலப்பகுதியில் மக்களுக்கு எவ்வளவு சேவைகளை முன்னெடுத்ததோ அதேபோல் இந்த புரட்சிகர மக்கள் சக்தியும் மக்களுக்கான சேவையினை முன்னெடுக்கும். எமது கட்சியில் ஏற்றத்தாழ்வு கிடையாது. சகலருக்கும் சம உரிமை வழங்கப்படும். மலையக மக்கள் முன்னணியினால் அதிகாரமற்ற பதவி எனக்கு வழங்கப்பட்டது. பிரதேச செயலாளர் நாயகம் என்ற பதவி எனது தேர்தலுக்கு பின்னர் மலையக மக்கள் முன்னணியின் உறுப்புரிமையில் இருந்தும் இந்த பிரதேச செயலாளர் நாயகம் பதவியிலிருந்தும் என்னை நீக்கினார்கள். கட்சியில் பதவி வெறிபிடித்து அலையும் நபர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். ஏமாற்றக்காரர்கள் இருக்கின்றார்கள். ஊழல்வாதிகள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு வேண்டுமானால் இந்த அதிகாரமற்ற பிரதேச செயலாளர் நாயகம் பதவி பெரிதாக இருக்கலாம். அரசியல் தலைவர்கள் தூக்கி போடும் எலும்பு துண்டுகளுக்கு இந்த பதவி பெரிதாக இருக்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு அரசியலை புரட்டி போட்ட உலகறிந்த தலைவர் அமரர் சந்திரசேகரனின் அரசியலை சிறு வயதிலிருந்தே பார்த்து வளர்ந்திருக்கின்றேன். அவருடைய உரையை நான் கேட்டிருக்கின்றேன். அவருடைய கொள்கைகளை நான் உள்வாங்கி இருக்கின்றேன். எனது நாடி நாளும் உடல் முழுவதும் எனது தந்தை சந்திரசேகரின் ரத்தம் ஓடுகிறது. ஆகவே எனக்கு கட்சியின் பதவிகள் ஒன்றும் பெரிதல்ல. மாகாண சபை தேர்தல் எப்போது இடம்பெறும் என்பதை அறிவிக்க வேண்டும். எந்த முறைமையில் வரும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். பழைய முறைமை இல்லாமல் ஆக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் வரும் பொழுது எங்களுடைய தீர்மானத்தை நாங்கள் அறிவிப்போம். எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் கட்சிகளுக்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. இதற்கு முன்னர் இருந்த அரசியல் தலைமைகள் எதுவும் செய்யவில்லை என கூறி ஒரு புதிய அரசாங்கத்தை மக்கள் கொண்டு வந்தனர். இந்த புதிய அரசாங்கம் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள் என நாங்கள் நம்புகின்றோம். நிலையான வேலை திட்டங்களை இந்த அரசாங்கம் முன்னெடுக்கும் என குறிப்பிட்டார். சட்டவிரோதமான முறையில் கால்நடைகளை கடத்த முயன்ற கும்பலை கைது செய்ய முற்பட்ட போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நால போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தைந்து மணியளவில் நால போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தலைகீன சந்திக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, நால போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த மூன்று உத்தியோகத்தர்கள் முச்சக்கர வண்டியொன்றில் இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது தலைகீன கிராமத்திற்குள் நுழையும் வீதிக்கரையில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியொன்றை பரிசோதித்துள்ளனர். அப்போது ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஒன்று அந்த லொரியில் மாடுகளை ஏற்றிக் கொண்டிருந்தது கண்டறியப்பட்டது. போலீஸ் உத்தியோகத்தர்கள் அந்த இடத்திற்கு சென்றபோது லொரியில் இருந்த நபரொருவர் அவர்களை தாக்க முற்பட்டுள்ளார். இதன்போது நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தனது கடமை நேரத்தில் துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் கந்தானை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் காயமடைந்துள்ளார். இடது கையில் காயமடைந்தவர் மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவரது நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. லொரியில் இருந்த ஏனைய நான்கு சந்தேக நபர்களும் தப்பியோடியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை நாளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கொள்ளுப்பிட்டி ஆர் ஏ டி மெல் மாவட்டத்தில் அமைந்துள்ள இசைக்கல்லூரியொன்று இயங்கும் கட்டிடத்தை நோக்கி இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தைந்து மணியளவில் துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் குறித்த கட்டிடம் மற்றும் அதன் நுழைவாயிலை நோக்கி டி ஐம்பத்தாறாக துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கொள்ளுப்பட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கல்லூரிக்கு முன்னால் வெற்று தோட்டாக்கள் காணப்படுவதாக கொள்ளுப்பட்டி போலீஸ் அதிகாரிக்கு கிடைத்த தொலைபேசி தகவலின் அடிப்படையில் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் குழுவினர் அங்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவரில் பின்னால் அமர்ந்திருந்தவர் திடீரென கட்டிடத்தையும் நுழைவாயிலையும் நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தும் காட்சிகள் அங்கிருந்து சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதோடு எந்த நோக்கத்தில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டது என்பது இதுவரை கண்டறியப்படவில்லை. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஒரு பெண்குயினுடன் கிரீன்லாந்து நோக்கி நடந்து செல்வது போன்ற ஏ ஐ தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட படத்தை வெள்ளை மாளிகை வெளியிட்டதை அடுத்து இந்த விவகாரம் இணையத்தில் பேசுபொருளாகியுள்ளது. அந்த படத்தில் பெண்குயின் அமெரிக்க கொடியை ஏந்திச் செல்கிறது. பின்னணியில் உள்ள மலைகளில் கிரீன்லாந்தின் கொடி வரையப்பட்டுள்ளது. அதற்கு கீழே பெண்குயினை அரவணைப்போம் என்ற வாசகமும் இடம்பெற்றுள்ளது. இந்த படம் வெளியான சில நிமிடங்களிலேயே இணையவாசிகள் வெள்ளை மாளிகையை கடுமையாக கேலி செய்ய தொடங்கினர். அதற்கு காரணம், கிரீன்லாந்தில் பெண்குயின்கள் இயற்கையாக வாழ்வதில்லை. பெண்குயின்கள் தென் அரைக்கோளத்தில் மட்டுமே காணப்படுபவை. ஆனால் கிரீன்லாந்து வட அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது. அங்கு துருவ கரடிகளே வாழ்கின்றன. வெள்ளை மாளிகையின் இந்த பதிவிலிருந்து புவியியல் பிழையை சுட்டிக்காட்டி பலரும் மீம்ஸ்களை பகிர்ந்து கிண்டல் செய்து வருகின்றனர்.